கறிக்குட்டிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி உங்கள் குண்டூர் குட்டிகள் நிறைய வருது எல்லாம் மாச்சர்லாம் சேர்ந்தது தான் இது இதுவும் குண்டூர் குட்டிகள் குண்டூர் குட்டிகள்னு சொல்லுவாங்க இது மாச்சர்ல கிடையாது குண்டூர் பிள்ளைகள் ஃபுல்லாக தென்னாரா ஆட வியாபாரம் இல்லை சீசன் ஏன் செத்தி கட்ட முன்னாடி ఇరవై ఎనిమిది వేలు ఒక పిల్ల పద్నాలుగు వేలు పడుతుంది మాట్లాడితే తగ్గచ్చు మీ లెక్కకి యావరేజ్గా ఎప్పుడు ఇది ఎత్తుకుంటే ఎంత ఎన్ని ఎన్ని కిలో మాంసం పడుతుంది ఇది ఇరవై నాలుగు కిలో మాంసం పడుతుందా నైవేట్ అంటే ఒక నలభై కిలోలు పైన నలభై నాలుగు కిలోలు రావాలి అది గుంటూరు పిల్లలోకి మన నెల్లూరు జుడిపికి మాంస డిఫరెంట్ ఉందా ఏది బాగుంటుంది టేస్ట్ ఇదే బాగుంటుంది నాటుచేవు ఇప్పుడు ఇది ఐటి అవి వచ్చి మటన్ ఇప్పుడు కటింగ్లో వచ్చి ఏది మటన్ జాస్తి పర్సంటేజ్ పడిన ఇదేనా అదే ఇదే పడుతుంది చూసేదానికి చిన్నది కూడా మాంసం ఉంది மாம்சம் பாவுண்டது டேஸ்ட் சரிண்ணா தேங்க்ஸ் இது நாட்டுக்கோடி மாதிரி அது பா பிராய்லர் கோழி மாதிரி பிராய்லர் கோடி மாதிரி சரிண்ணா தேங்க்ஸ் குண்டூர்லேருந்து வர்றது மா நண்பர்களே நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது குண்டூர் குட்டிகள் இந்த குண்டூர் குட்டிகளை பற்றி அவர் என்ன சொல்கிறாருன்னா இதனுடைய கறி வந்து டேஸ்ட்டாக இருக்கும் கறியினுடைய பர்சன்டேஜும் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நாட்டுக்கோழிக்கும் பிராய்லர் கோழிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் மாதிரி தான் நெல்லூர் ஜுடிப்பிக்கும் இந்த குண்டூர் குட்டிகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அப்படின்னு சொல்கிறாரு இந்த குண்டூர் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் லேசாக பொட்டுக்குட்டிகள் மாதிரியான ஒரு சாயல் இருக்கும் ஆனால் இந்த குட்டிகளுடைய காது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும் குண்டூர் சந்தைக்கு இந்த குட்டிகள் இப்போ கொஞ்சம் அதிகமாக வருது இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு இருந்தது சீசன் அப்படின்னு சொல்கிறாங்க கலாச்சாரில் சேர்ந்தது பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்றைக்கி நிறைய காலியான மாதிரி தான் தெரியுது ஃபுல்லாகவே இருக்கும் இங்கே வந்து நம்ம நெல்லூர் ஜுடுப்பி கொஞ்சம் நிற்கிது அது அங்கே குண்டூர் குட்டிகள் ஒரு பேட்ச் இருக்குது ஏன் ஜப்தினார்ண்ணா ஜத்தைய இதுவுமே குண்டூர் குட்டிகள் தான் ஒன்று இது இது ஒரு ரெண்டு குட்டி மாச்சல்லாக இருக்குது மாம்சம் குண்டூருக்கு பிள்ளைகள் பாகண்டாயா நெல்லூர் ஜுடுப்பி பாகண்ட மாம்சம் மாம்சம்மா குரு பிள்ளை ஏன் சென்னு இரவு மூணு வேலை இரவு மூணு நர என்னாய் நண்பர்களெல்லாமே ஃபஸ்ட்டு பார்த்ததை விட கொஞ்சம் சின்ன சைஸ் இது இருபத்தி மூணு சொல்கிறாங்க ஜோடி பதினாலுக்கா பதினாலு குட்டி இருக்கா கொஞ்சம் கொடுத்துட்டு இருப்பாங்க கொஞ்சம் இது சொல்கிறாங்க இப்போ இருபத்தி மூன்று போது ஏறக்குறைய பன்னெண்டு ரூபா கிட்ட வருது என்னை கிலோ மாம்சம் ஆகச்சு நம்மி மதிப்புக்கு பதினஞ்சு கிலோ கறி ஆகும்ன்றாரு இது மாச்சர்லாம் கட்டிங்காக தான் வந்திருக்கு வளர்ப்பு கிடையாது இதுலேருந்து கூட சில பேர் மாச்சர்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டு பக்ரீத் வரைக்கும் வளர்க்குறாங்க கொம்பு விம்பெல்லாம் கொஞ்சம் பெருசாக வரும் இது வாங்கியிருக்கீங்களாண்ணா

ಒಂಬುದು ಕುಟಿ கொஞ்சம் ஆடுகள் இருக்கு சேர்த்து பேசிங்க வேலை பார்த்து சொல்றாரு எந்த கித்தினாரு பதினொன்னு அறுவது நண்பர்களே இதில் பத்து குட்டி எடுத்துருக்குறாங்க அதுலேருந்து எடுத்தது பதினொன்று ஐநூறுன்னு சொல்லி எடுத்தாங்களா மாச்செர்லா பிரீடு இருபத்தி மூணு ஜோடி ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரோல பதி பிள்ளை எத்துனர் இரவு மூணு வேல் ஜத்த ஜத்தேசி பிள்ளை பதக்கொண்டு வே ஐந்து வந்த படுத்துது மாச்செர்லா பிள்ளை நிச்சயம் பதி பிள்ளை எத்துனாரு கொஞ்சம் சரிப்பது

இந்த வண்டியில் தற்காலிகமாக போட்டு வச்சுருந்தாங்க அதை அவங்க வண்டியில் ஏற்றிட்டுருக்கிறாங்க நண்பர்களே ஃபைனலாக இருபத்தி ரெண்டரை வரைக்கும் கேட்குறாங்க இருபத்தி மூன்றை வந்தால் கொடுத்துட்றன்றார் இவர் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு கிலோ வரலாம் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கு கறி மேலே இருபத்தி அஞ்சுக்கு மேலே கூட வரலாம் எல்லாமே கர்நாடகா குட்டிகள் அது கூட இங்கே சிலது வருது ఎంత చెప్తున్నారు ఎంత అడుగుతున్నారు నాయటిని మాంసం ఇవి బాగుంటాయా మన నెల్లూరు తుడిపి బాగుంటాయా ఇవే బాగుంది నాటి ఇప్పుడు ఈ గుంటూరు వస్తాయి అవి కదా గుంటూరు చిన్న చోళ్ళ గుంటూరు కాదు ಈ ನಟಿಯ ಕರ್ನಾಟಕ ಪಿಲ್ಯಂಟೈ ಕದಾ ಇಪ್ಪ ಏರಿಯಾ ಪಿಲ್ ಕ್ರೇರಿ ಕದ್ರೇರಿ ಅಂತ ಕರ್ನಾಟಕ ಬಾರ್ಡರೇ ಕದ ಅನಂತಪುರ ಅದೇ ಲಾರಿಯ ಅನಂತಪುರ ಮೂರು ಆ ಸೈಡ್ நண்பர்களே இது நம்ம கர்நாடகா குட்டின்னு சொல்லுவோம் ஆனால் அவங்க வந்து அனந்த் அந்த பக்கம் கர்நாடகா கிடையாது நாட்டுக்குட்டி ஆந்திரா குட்டின்னு சொல்கிறாங்க அதாவது அனந்தபூர் இந்துப்பூர் கதிரி அந்த ஏரியா குட்டிங்க அதுதான் தான் நம்ம கர்நாடகா குட்டின்னு சொல்கிறோம் இருபத்தி நாலு சொல் கேட்குறாங்களாம் இருபத்தி அஞ்சு என்னவோ இருக்கிறாங்க யாருக்குறையும் முடிஞ்சிடும் இப்பயுமே அதே குட்டிகள் தான் வந்திருக்கு இந்த குட்டிகளுக்கும் குண்டூர் குட்டிகளுக்கும் என்ன வித்தியாசம்னா இந்த குட்டிகளுடைய காது பெருசாக இருக்கும் குண்டூர் குட்டிகளுடைய காது சின்னதாக இருக்கும் மற்றபடி பார்க்கறதுக்கு ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கும் இந்த மாதிரி குட்டிகளை பொறுத்த வரைக்கும் பக்ரீத்துக்கு நிறைய பேர் கேட்குறாங்க ஏன்னா இது எல்லாமே கறி குட்டிகள்ன்றதுனால எல்லாமே குவாலிட்டியாக இருக்காது இதில் குவாலிட்டியாக இருக்கிற குட்டிகளை நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கலாம் ஆனால் இப்போ எடுக்க தேவையில்லை ஜனவரிக்கு மேலே ஜனவரி பிப்ரவரியில் அந்த டைமில் எடுத்து வளர்த்தாவே போதும் ஓரளவுக்கு நல்லா தோரணையாக வந்துடும் கொண்டேரண ரெண்டா எனக்கு ரெண்டு ஜோ எத்தர் நண்பர்களே இந்த ரெண்டு கிடாக்களை மட்டும் எடுத்துருக்காங்க இவங்க ஜோடி இருபத்தி ஆறுரூவான்னு சொல்லிவிட்டு மொத்தமாக எடுக்கும்போது விலை குறையும் ಇದ ಕಟ್ಟಿಂಗ್ ಕೇ ಕಟ್ಟಿಂಗ್ ಕೇ ಕದಾ ಹಾಂ ಪೋಸೆ ತಾನೆ ಕೇ ಯಾವ ಇದು ಸರಿ ಸರಿ ತ್ಯಂಕ್ಸ್ ಇವರು ಇದೆಲ್ಲ ಕೂಡ ಕಟ್ಟಿಂಗ್ ವಂದರು ಇದೆಲ್ಲ ಇದು ಮ್ಯಾಕ್ಸಿಮಮ್ ಕಟ್ಟಿಂಗ್ ತಾಪದ ಮಟ್ಟು ಸೆಲಕ್ಟ್ ಬನ್ನಿ ಎತ್ತು ಇದೆ ಎಲ್ಲ ರೀಡಿಂಗ್ ಯೂಸ್ ಆಗೋದು பக்ரீத்து வளர்ப்புக்கு வேணா சிலது எடுத்துக்கலாம் ஆனால் இந்த டைம்ல அதிகமா எடுக்க மாட்டாங்க கட்டிங்கு தான் போவோம் பாவுண்டாவா வசா வசதா நீ தலாத்தூட வச்சுனாரு லேட்டுக்கு வச்சுரு அவங்கள்ட்ட తలాతొచ్చి నేను గవర్నెళ్ళినాడు నా బయట కొంచెం ఆడ ఇప్పుడు ఇదో అదే మరిదా కటింగ్ పూజ